ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன், சுகபோகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், திடீர் பணவரவு, அது மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். இதே காலகட்டத்துல குருவோட வீட்டுல இருந்து சுக்கிரன் உச்ச பலம் 200% பலன் அளிக்கக்கூடிய அவையில பாத்தீங்கன்னா உச்ச பலத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிறவரோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்துறார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்து பலனளிக்கக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தும் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க இருக்குது, அது மட்டும் இல்லாம ஸ்தான பலன்கள் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்குது. குரு பாத்தீங்கன்னா இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகி பாத்தீங்கன்னா சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பான அமைப்பை பெற்றுள்ளார். அப்ப இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பொருளாதார முன்னேற்றம் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும், குடும்ப வாழ்க்கை உறவு நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியா வீடியோவை உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசி காலச்சக்கரத்தின் 8வது ராசியான விருச்சிக ராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மற்றும் போகக்காரகனோடு சேர்ந்து பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துறாங்க. குரு அப்படிங்கிற ஒரு பெரும் பணத்துக்கு சொந்தக்காரரா இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவரா இருக்காரு. ஸோ ராகு அப்படிங்கிறது எதிர்பாராத திருப்பங்களை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறாரு. அப்ப இவங்களோட இணைவுகள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த அர்த்தாஷ்டமச்சனி பாதிப்புல இருந்து ரொம்ப நாள் அந்த பாதிப்பு உங்களை வந்து ரொம்ப படாப்படுத்திடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வண்டி, வாகனம், வீடு, சுகஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப கெடுத்துருச்சு. சுகம்னா என்ன? குடும்பம், குடும்ப உறவுகள். அடுத்து பார்த்தோம்னா நம்ம வச்சிருக்க வண்டி வாகனங்களால பழுது செலவு, அடுத்து வீடு கட்டுறது அப்படின்னா அறகுறையா வீடு நிற்கிறது, இப்படி பல்வேறு விஷயங்கள் நம்மளை சிக்கலுக்கு ஆட்படுத்திருச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப குரு தான் வந்துட்டு வந்தவரும் குரு வக்ரகதி நிலையில கொஞ்ச நாள் போயிட்டார். கொஞ்ச நாள் நல்லா இருந்தது, இருந்தாலும் பிறகு வக்ரகதி நிலையில போயிட்டதுனால கொஞ்சம் தடுமாற்றம் அப்படிங்கிறது பழையபடி நல்லா இருந்து ஃபர்ஸ்ட் நல்லா இல்லை, அப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்தது இல்லையா? இப்ப ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
காரணம் என்னன்னா, குரு அப்படிங்கிறவரு வக்ரகதி நிலையிலிருந்து இப்ப வர்ற பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ரவ நிவர்த்தி அடைந்து உங்களுடைய ராசியை நேரடியாகவே பார்க்கிறார். ஏழாம் பார்வையா பார்க்கிறார். சுப பார்வையை செலுத்துகிறார் உங்க மேல. அது மட்டும் இல்லாம அந்த ஏழுக்குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ராகுவோடு சேர்ந்து அமர்றார். 5ஆம் இடம் தாங்க அதிர்ஷ்டமும் கூட. அதிர்ஷ்டஸ்தானத்துல வந்து அதுவும் ராகு, அதிர்ஷ்டக்காரகன் ராகு, ராகுவே இருக்கிறார் அங்க. ஸோ சுக்கிரன் பிளஸ் ராகு ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கனாலே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவங்களோட வந்து சேரையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்த்தோம்னா இந்த சுப கிரக பரிவர்த்தனை ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் அங்கே பார்த்தீங்கன்னா ராகு வேற இருக்காரு. அப்ப உச்ச பலத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு அருமையான வேலையை செய்கிறார் உங்களுக்கு. என்னன்னா வேலை, தொழில், வருமானம், வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. இதுவரையும் வேலை இல்லை அப்படின்னா இனிமே நல்லதொரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியா உண்டு. வியாபாரத்துல ஆதாயம் எதிர்பாராத வகையில ரொம்ப ஆதாயம் கிடைக்கும் உங்களுக்கு. லாபம் அதிகமாக கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் தான். அது எந்த இடத்துக்கு போனாலும் நீங்க வியாபாரம் அப்படிங்கிறத சிறப்பா செய்யலாம். அப்ப நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அடுத்து குடும்ப உறவுகள்லாம் இருந்துச்சு இல்லையா, சிக்கல் பிணக்குகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலை, அம்மாவோடு அப்பாவோடு கணவன் மனைவி ஒற்றுமை சரியில்லாம இருக்கிறது, அம்மா கூட ஒற்றுமை சரியில்லாம இருக்கிறது, அப்பா கூட ஒரு மனஸ்தாபம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அருமையானது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. எல்லோரிடத்திலும் இணக்கமாகவும் அன்பாகவும் அரவணைப்பா செல்லக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அடுத்து குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். சூப்பர். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா உறுதியா அந்த காலத்துல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உறுதியா உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பாருங்க. என்ன லக்கணம் நீங்க, என்ன தசாபுத்தி அமைப்பு போகுது, இப்ப என்ன எது சார்ந்த முயற்சி கை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்து பார்த்துட்டு நம்ம கோச்சார பலன்களை உங்க வயதுக்கு ஏற்றாற்போல கொடுக்கக்கூடிய பலன்களை எடுத்து பயன்படுத்துங்க. சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா இந்த காலத்தை யூஸ் பண்ணலாம். சரி, ஓகே. அப்படி இருக்கையில இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உறுதியா உண்டு. குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் இருந்த சூழ்நிலைகள்லாம் மாறி குழந்தைகளோட தேவைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு.
சில பேர் குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு நினைப்பாங்க, வேலைக்காக, படிப்புக்காக. இந்த காலகட்டம் ரைட்டு, நல்ல காலகட்டம், தாராளமா உங்களால் அனுப்ப முடியும். அதுக்கான பொருளாதார தேவை உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து பாருங்க, குரு பரிவர்த்தனை ஆகிறாரு 7 கூட. திருமண பாக்கியம் கைகூடும். நீண்ட நாள் திருமணம் நடக்கல, திருமண யோகமே இல்லை, வருத்தமா இருந்தவங்களாம் திடீர் திருமணங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம், ஒரு அற்புதமான காலகட்டம். எதிர்பாராத வகையில திருமணம் நடக்கும். ஆமா, அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய காலகட்டம். நம்ம தேடி திரிஞ்ச காலம் போய் இப்ப அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருது, பயன்படுத்திக்கங்க. அற்புதமான காலம் இல்லையா? அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கானதா இருக்குது. அப்ப வேலை வாய்ப்பு, வீடு, வண்டி, வாகன யோகங்கள்லாம் அமைச்சு கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இது. அதே போல வீடு, வண்டி, வாகனம், அதாவது என்ன சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் வேலை செய்யுது. நீண்ட நாளா நம்ம வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுறதுல கொஞ்சம் சிக்கல் இருந்துச்சு இல்லையா? அது இனிமேல் சிறப்பாக செயல்படுத்துவோம். அதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்து பயணம் சார்ந்த விஷயங்கள் வெற்றி தருது. எந்த மாதிரி பயணம் போனீங்கனாலும் அதுல ஒரு ஆதாயம் உண்டு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப பிடித்த உறவுகளோட இணக்கமா போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஆமா, சுகபோகமான ஒரு நல்ல அமைப்பு உருவாகி இருக்கிறது மட்டும் இல்லாம சுப செலவு அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. என்னன்னா அவரோட பார்வை, ராகுவோட பார்வை வந்து 11ஆம் இடத்துலதான் விழுகுது உங்களுக்கு. அப்ப எதிர்பாராத எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். ராகுவோட சேர்ந்த சுக்கிரன் 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ஒரு அருமையான பார்வை பலன். அப்ப நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் நிறைவேறக்கூடிய நல்ல அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறி இருக்குது. அதுக்கு ஏற்றார் போல குருவும் பாத்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து 11ஆம் இடத்தை குருவும் பார்க்கிறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி குருவும் பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறாரு. அப்ப பாருங்க, பல்வேறு வழிகள்ல உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப சப்போர்ட்டிவா கிரகங்கள், கிரக அமைப்புகள் ரொம்ப அழகா இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குங்கிறத மட்டும் பார்த்துட்டு இந்த காலகட்டத்தை முழு முயற்சியோட நீங்க இறங்குனீங்க அப்படின்னா எந்த துறையா இருந்தாலும் சரி, என்ன விதமான செயல்பாடுகளா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம், நீங்க நினைச்ச விஷயங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கு. வேலை, வருமானம், தொழில், குடும்ப உறவுகள், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் போறது, ஆமா, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பா நடக்க இருக்கு. இதையும் தாண்டி அதிர்ஷ்டம். இந்த நீண்ட நாளா இந்த நிறைய பேர் கேட்கறது உண்டு, திடீர்னு வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில முன்னேறிட மாட்டானா, இந்த லாட்ரி டிக்கெட் யோகம் ஏதேனும் இருக்குதா அப்படின்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு போகுதுன்னா உறுதியா இப்ப லாட்ரி டிக்கெட் யோகம்லாம் கிடைக்கும்.
அந்த மாதிரி அமைப்புகள்லாம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. அது எந்த ரூபத்துல வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். அது சார்ந்த முயற்சி, அது சார்ந்த விஷயத்துல ஈடுபடையில அது கிடைக்கும். அப்ப நீங்க எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஆனா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப கோச்சாரத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, நல்லா இருக்குது, உச்ச பலத்துல இருக்குது. ஓகே, அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்க போறோம். முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு, சகிப்புத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நிறைய உண்டு. உங்களுக்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து குடும்பத்துல குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்ப சரி செஞ்சுக்கலாம், நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம குலதெய்வ கோவில் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. பரிபூரணமான ஒரு அருள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து அனுச நட்சத்திரம். உழைப்பால் உயரக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாம சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது நமக்கு உண்டு. ஆமா, இதையும் தாண்டி எப்படியும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்போம். அதுக்கான முயற்சியையும் செய்வோம். அப்படி இருக்க உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை தொழில் மூலமா நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டம். ஜாயிண்ட் பிஸ்னஸ் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடியும். அதே போல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா நடக்கிறது. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் அறிவாற்றல் மிகுந்த நட்சத்திரம். ஆமா, என்னதான் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து உறுதியா ஒரு கட்டத்துல முன்னேறிடுவோம். தொழில் ரீதியா, வேலை ரீதியா, வருமானம் சார்ந்து ஒரு திருப்தியான ஒரு விஷயத்துக்குள்ள வந்துருவோம். அதே நேரத்துல கல்வி கேள்வி ஞானத்துக்கெல்லாம் குறை இல்லை, நல்லா இருக்குது. ஆனா இருந்தாலும் இப்போ உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த காலகட்டம் நல்ல காலகட்டம் தான், சூப்பரா இருக்கும். உங்க மனசு நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்யறதுக்கு நல்ல காலகட்டம். நினைச்ச மாதிரி ஒரு தொழில் செய்யலாம்னு நினைச்சேன், ஒரு வேலை பார்க்கலாம்னு, ஒரு ஜாயின்ட் பிஸ்னஸ் பண்ணலாம்னு, வெளிநாடு போகலாம்னு நினைச்சேன், அந்த மாதிரி முயற்சிகள் எது எடுத்தாலுமே சக்சஸ்ஃபுல்லாக முடியக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அப்ப சிறப்பாக நீங்க இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அருமையான காலகட்டம். முதல் முறையா சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய கமெண்டை போடுங்க, எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.